மதிக்குல மதரசே
சைலேந்திரி,
மயிலும் மன்னன் நீலாடன் தேவி.
சைலேந்திரி,
அம்மா
வாழ்குவாய் அம்மா, நலமோடு வாழ்குவாய்.
திருவடி பாதம் அம்மா மதன் நான் பணிந்தேன் என் ராணி அம்மா.
சைலேந்திரி,
அம்மா அம்மா மல்லிகை மலர் கொண்டு உந்தன் மலரடி நான் பணிந்தேன்.
நலமோடு வாழ்குவாய்.
தாயே அம்மா பொன்னான அம்மா பாதத்துக்கு தாயே போற்றி நல்லோ அம்மா செய்த இப்போ.
சைலேந்திரி,
அம்மா
சேட்டையே வேண்டாம், வீடியோ ஓடிக்கிட்டு.
ஓ திருவடி பாதம் மலர் சொல்லுங்க. அம்மா தங்களுடைய பொன்னான திருவடி பாதத்திற்கு இந்த பணிப்பெண்ணா தங்களுடைய பாதத்தை பணிகின்றேன் தாய்.
சைலேந்திரி, இதோ எனது பாதத்திலே பணிந்தபடியினால் இப்பொழுது பணிப்பெண்ணாக இருக்கக்கூடிய நீ வருகின்ற ஜென்மங்களில் எல்லாம் எனக்கே மகளாக பிறக்க வேண்டும் என்று ஆசீர்வதிக்கிறேன்.
அம்மா தாயே வாடாதே அம்மா உந்தன் மோகம். அம்மா என்னம்மா ஆச்சு?
சைலேந்திரி, நான் என்னவென்று உரைப்பேன்?
இப்போ வாடி நல்லா தாயே இருப்பதென்ன? ஏம்மா இவ்வளவு முக வாட்டத்தோடு இருக்கீங்க? அம்மா, தங்களுக்கு ஏன் இப்படி முக வாட்டம்?
என்னவென்று எடுத்துரைப்பேன்
வாடாத திருமுகம் இப்படி வாட்டமாக இருக்கிறது. சோறாத திருமுகம் சோர்ந்து இப்படி காணப்படுகின்றது. அலையற்ற கடல் போல, ஒளியில்லாத சூரியனை போல இவ்வளவு வருத்தத்தோடு இருக்கிறீங்களே தாயே, என்னம்மா காரணம்? ஏன் இப்படி முகவாட்டம்?
சைலேந்திரி, நீ அறியாதது ஒன்றுமல்ல.
ஆரியா.
சைலேந்திரி,
அம்மா.
இதோ
ஆ
நேற்றைய தினமாக நம் மன்னவராகிய ராட மகாராஜர் என் கணவர் முன்னமே மச்சு தேசத்தை ஆண்டு வந்த புகழிலே,
ஆ
முன்னமே இந்த மச்சு தேசத்தினை ஆண்டு வந்த பெரியரத்தனும் திடராஜனும் தென்கோடி பாரிசமா வந்து நம் நாட்டில் இருக்கக்கூடிய பசுமந்தைகளை எல்லாம் ஓட்டி சென்றார்கள் அல்லவா?
ஆ அம்மா
இதையெல்லாம் தாதி பெண்களிடத்தில் நான் எடுத்துரைத்திருந்தேன்.
அம்மா
ஆனால் அந்த பசு மந்தைகளை மீட்பதற்காக சென்றிருந்தார் என் கணவரும் அரண்மனையில் இருந்த அனைத்து ஆடவர்களும்.
போயிட்டாங்க.
ஆமா, காவலர்கள் முதல் நம் நாட்டின் கொற்றவர் வரை அனைவரும் அங்கு சென்று பசுமந்தைகளை எல்லாம் மீட்டு நமது அரண்மனைக்கு அனுப்பி வைத்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
மீண்டும் மாற்று நாட்டு அரசர்கள் நம் நாட்டில் அடியெடுத்து வைக்கக்கூடாது என்ற காரணத்தினால அனைவர்களும் அங்கேயே பாளையம் தரிச்சு தென்கோடி பாரிசமா தங்கிட்டாங்க. இந்த வேளையில இன்றைய தினம் 56 தேசத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய அந்த மாமன்னனாகிய துரியோதனன் நம் நாட்டில் இருக்கக்கூடிய பசு மந்தைகள், ஆவு மந்தை என்று சொல்லக்கூடிய அந்த பசுக்களை எல்லாம் ஒரு கோடி பாரிசமா ஓட்டிட்டு போறானாண்டி அம்மா.
தாயே,
இப்படி அரசர்களும் ஆண்களும் இல்லாத வேளையில அயல் நாட்டு மன்னர்கள் நம்ம ஆவு மந்தைகளை ஓட்டி போனா அதையெல்லாம் எப்படி மீட்பது? இல்ல போறதுதான் போகட்டும், பசுமந்தையோட போகட்டும்.
ஆமா,
ஒருவேளை நம் அரண்மனையில இருக்கக்கூடிய பொன் பொருள்களை கவர்வதற்கு திரும்பி வந்தாலும் வரலாம்.
சரி.
இல்ல நாம பெண்கள் தனியா இருக்கிறோம், ஒருவேளை நம் கற்புக்கு பங்கம் விளைவிக்கும் விதமாக கூட நடந்து கொள்ளலாம்.
அதனால என்ன செய்வதென்று தெரியாமல் நான் தவித்து புலம்பிக் கொண்டிருக்கிறேன்.
நேற்றைய தினத்திலே தென்கோடி பாரிசமாக ஆவு மந்தைகள் எல்லாம் ஓட்டி போனாங்க திரிகிருத்தம் திடராஜே. ஏன்னு கேட்டவர்களை அடித்து உதைத்து நம்மளுடைய மகாராஜாவை ரதக்கோடி கம்பத்திலே கட்டி இழுத்து போனார்.
ஆதி பெண்களா?
மடபலியில் இருக்கக்கூடிய பலாயினால சிறைமீட்டு வந்தாங்க. அடிபட்டு போனவன் மறுபடியும் வந்து விடுவானேன்னு சொல்லி தென்கோடி பாரிசமாக ஆண்கள் அத்தனை பேர் அங்கேயே பாளையம் தரித்து காவலுக்கு இருக்காங்க.
ஆமாடி,
ஆனா வடகோடி பாரிசமாக இன்று துரியோதனன் ஆவு மந்தைகள் எல்லாம் ஓட்டிட்டு போறானா? அரசர்கள் அரண்மனையில இல்லைன்னு தெரிஞ்சா அந்த துரியோதனன் இங்கேயும் வந்து பொன் பொருள்களை எல்லாம் களவாடி விடுவான. அம்மா,
உண்மைதான் நிறுத்துவான்.
என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாம கலங்கி நிக்கிறீங்களா? அம்மா அழுகாதீங்கம்மா, ஏதும் பண்ணாதீங்கம்மா.
சைலேந்திரி,
அம்மா, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
என்னம்மா
என் யோசனை கேட்பீங்களா?
என்னம்மா யோசனை?
இனிமே ஒரு யோசனையா? அப்படி என்னதான் யோசனை?
என்னடி யோசனை வச்சிருக்கிற?
என்ன அப்படி ஒரு யோசனை? அதை எடுத்து வாயினால எடுத்துதான் விடு.
சரியம்மா, ஏதோ ஒரு யோசனை வச்சிருக்கேன்னு சொல்றாங்க.
இவ்வளவு கவலையாக இருக்கக்கூடிய எனக்கு நல்லதோர் யோசனை சொல்றேன்னு சைலேந்திரி சொல்றப்ப அதை மறுப்பனா?
என்ன யோசனை?
அம்மா, அம்மா பெண்கள் எல்லாம் தாயே ஒன்றா சேர்ந்து, அம்மா நாம பொம்பளைங்க எல்லாம் ஒன்னால சேர்ந்து
சொல்லம்மா, என்னம்மா யோசனை?
சேர்ந்து
என்ன செய்யலாம் தெரியுமா?
போட்டு மாறுது, என்ன பாத்துட்டு தெரியலையே.
தாயே ஆண்கள் போல
ஆமா, அப்பப்ப மாறிக்கலாம்.
வேணும் தான் தரிப்போம். அம்மா,
சைலேந்திரி,
அரசர்கள் இல்லைன்னு தெரிஞ்சாதானங்க வருவாங்க.
ஆமா,
இங்க நம்ம அரண்மனையில் இருக்கக்கூடிய சொத்து நகநட்டு ஆபரணங்கள் அத்தனையும் களவாடிட்டு போவாங்க.
உண்மைதான்.
அம்மா, நம்ம பொம்பளைங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து இப்படி பண்ணாதான் என்ன?
எப்படி எப்படி
நாம என்னம்மா பண்றது?
ஏன் ஏய், உனக்கு எந்த நேரமும் அதே வேலையா தானே உனக்கு?
நாம எதுவும் பண்ண முடியாது.
என்னம்மா?
இல்ல பொம்பளைங்க.
பொம்பளை பொம்பளை ஒண்ணு சேர்ந்து எப்படி பண்றது?
ரெண்டு பேரும் சேர்ந்தீங்க பாரு, எந்த நேரமும் அதே ஞாபகத்துல.
நல்லா சரியான சரியான ஆளுங்க சேர்ந்துக்கிறாங்க.
அம்மா, நாம அடிக்கு 1000 தாதி பெண்கள் உங்களுக்கு நாங்க இருக்கிறோம்.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது பெண்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஆண்களுடைய உடையை தரித்து கத்தி கட்டாரி வில் அம்பு கேடயம் இது அத்தனையும் கையில் ஏந்தி மதில் செவத்தின் மீது அரசர்கள் போல வரிசையா நின்னா தூரத்துல இருந்து பார்க்கக்கூடிய துரியனுக்கும் அவனுடைய சேனைகளுக்கும் இன்னும் அரண்மனையிலேயே ஏராளமான அரசர்கள் இருப்பாங்க போல தெரிகிறது அப்படின்னு சொல்லி தூரத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு அப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி பின்வாங்கி போயிடுவாங்கம்மா.
இருக்கும் பொழுது ஏந்தி நின்னா உண்மைதான், உண்மைதான் அம்மா.
அதனால நாம பெண்கள் எல்லாம் ஆண்கள் உருவம் தரித்து நாம மதில் செவத்தின் மீது நிக்கலாம்.
ஆஹா, அற்புதமான யோசனை சொன்னாய்
நாம நின்னா நம்மளுடைய பொன்பொருள்களை எல்லாம் காப்பாத்திடலாம்.
சைலேந்திரி.
காப்பாத்தலாம்.
நீ அல்லவா புத்திசாலி பெண்.
ஆமா
ஒரு நாட்டுக்கு அரசியாக இருக்கக்கூடிய எனக்கே மனசுல இப்படி ஒரு யோசனை தோணல.
ஆமா.
தாதி பெண்களா,
ராணியம்மா
உங்க கவனம்
போலாம்.
கேளடி தாதிமாரே, கிட்டிய நெருங்கி கேட்க
என்னம்மா?
கிட்ட வாங்கடி.
சொல்லுங்கம்மா. என்ன என்ன?
கேளடி தாதிமாரே, கிட்டிய நெருங்கி கேட்க ஆளனோ இல்லை என்று அறிந்திங்க வருகும் முன்னே காளைய ரூபம் கொண்டு கன்னியர் எல்லாம் சேர்ந்து இப்போ வாழந்தி அலங்க மீது வரிசையாய் நின்றிட்டீரே. அல்லடி தாதி மாதர்களா, இதோ சைலேந்திரியாகிய என் தலைமை தாதிப்பெண், என் சிகை அலங்காரம் செய்யக்கூடிய இந்த சைலேந்திரியை வார்த்தையை கேட்டு இந்த மகாராணியானவள் நான் ஒரு உத்தரவிடுகிறேன்.
எப்படிம்மா? ஆமா. சரி.
யாரும் அறியா வண்ணம் நம் அரண்மனையில் இருக்கக்கூடிய தாதிகளுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியணும்.
ஆமாம்மா.
உடனடியா இருக்கக்கூடிய தாதி பெண்கள் அனைவர்களும் அவர்கள், அதாவது ஆண்கள் யாரும் இல்லைன்னு அறிஞ்சு இங்க வரதுக்கு முன்னாடி அவர் சொல்வது போல ஆண் வேடம் தான் தரித்து, காளையர் என்றால் ஆண், அந்த காளையர் ரூபம் கொண்டு கன்னிகளாகி நீங்கள் எல்லாம் வாளேந்தி அலங்கம் என்று சொல்லக்கூடிய மதில் மேல என்னை சுற்றி நிக்கணும்.
ஆமா. ஆண்கள்.
நான் உங்கள் மகாராஜராகிய விளாட மன்னனுடைய ஆடை ஆபரணங்களை புகித்துக் கொண்டு நான் ஒரு மகாராஜரை போலவும் நீங்கள் எல்லாம் எனது காவலாளிகளைப் போலவும் அலங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த மதிலின் மீது நிற்க வேண்டும். இது என் ஆணையாக வேண்டும்.
ஏய், இது மகாராணி அம்மாவுடைய உத்தரவு.
உடனடியாக தயாராகி வாருங்கள்.
எல்லாம் வாங்க, ஆம்பளை போடுங்க.
சரி.
வா போலாம்.
ஒரு 5 நிமிஷம் ஆளுங்க எங்கேயோ போயிட்டாங்க பாருங்க.